எல்லோருக்கும் என் வணக்கம். இன்று நாம quotes and articles dot காம்ல Rhonda Byrne எழுதிய The Secret, அதாவது ரகசியம் அப்படின்ற புத்தகத்துல இருந்து பார்க்க போற இரண்டாவது பாடம் ஈர்ப்பின் விதியின் பணத்தின் ரகசியம்.
ஈர்ப்பின் விதியின் பணத்தின் ரகசியம். உங்க வாழ்க்கையில பணத்தை ஈர்க்க செல்வத்தின் மேல் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. நீங்க பார்த்திருக்கலாம், பணம் இல்லை இல்லைன்னு எப்பவுமே சொல்றவங்க கிட்ட பணம் வந்தாலும் சீக்கிரத்துல அவங்க கிட்ட பணம் இல்லாம போயிடுற மாதிரியான சூழ்நிலைகள் அமைஞ்சிட்டே இருக்கும். பணம் தேவை தேவைன்னு நினைக்கிறவங்களுக்கு பண தேவை இருக்கிற மாதிரியான நிலைமைகள் இருந்துட்டே தான் இருக்கும். அதனால தான் நீங்க செல்வத்தின் மேல் உங்க கவனத்தை அதிகமா செலுத்தணும். உங்க தேவைக்கும் அதிகமான பணம் உங்ககிட்ட இருந்தா நீங்க எப்படி சிந்திப்பீங்க அப்படின்ற ஒரு மனநிலையை கொண்டு வாங்க. அந்த நிலைமையில இருந்து அதிக அதிகமாக சிந்திக்க ஆரம்பிங்க. இந்த வினாடி நீங்க சந்தோஷமா இருக்கிறது தான் பணத்தை மிக விரைவா உங்க வாழ்க்கையில கொண்டு வருவதற்கான மிக சிறந்த ஒரு வழி. ஏன்னா பணம் இருந்தா சந்தோஷமா இருப்பீங்களா, சோகமா இருப்பீங்களா? ஒரு நிம்மதியோடு நிறைவோடு இருப்பீங்க. அந்த மனநிலையை நீங்க கொண்டு வாங்க. நீங்க செழிப்பான சிந்தனைகளை அதிகமாக நினைக்க நினைக்க உங்க வாழ்க்கைக்குள்ள மேலும் மேலும் பணம் ஈர்க்கப்படுகின்றத நீங்களே பார்ப்பீங்க அப்படின்றதையும் இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அதனால மேலும் மேலும் செல்வத்தை பத்தி சிந்திங்க.
அடுத்த வீடியோல நாம பார்க்க போற பாடம் ஈர்ப்பின் விதியின் உறவுகளின் ரகசியம். மேலும் வர இருக்க வீடியோஸை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.